நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான கால்சியம் அதிகம் உள்ள ராகி அடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவியல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப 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 ப்ரோட்டீன் அதிகம் உள்ள ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். ராகி எடுத்துக்கலாம். ராகி வந்து பார்த்திங்கன்னா முழு ராகி தான் எடுக்கிறேன் நான். நீங்கள் ராகி மாவு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 1 கப் ராகி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் உளுந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாமே 1/4 கப் போட்டுட்டு ஒரு 3-4 தடவை நல்லா நீங்கள் கழுவிக்குங்க. ஸோ இந்த கழுவிட்டு இந்த தண்ணியை நம்ம வடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னும் நல்லா ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு 6 மணி நேரம் கூட ஓகே தான். இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் ஊற வைக்கலாம். ஸோ இப்படி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதையும் வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தான் நம்ம வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம். ஸோ ஊற வச்ச தண்ணியில் நீங்கள் அரைக்க வேணாம். இப்போ இதில் பூண்டு, வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பூண்டு ஆப்ஷனல், பட் ஆனால் பூண்டு வந்து ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராது பூண்டு போட்டால். அதுக்கப்புறம் ஜீரகம், உப்பு தேவையான அளவு. இதுக்கப்புறம் கறிவேப்பிலை. நீங்கள் ஜீரகத்துக்கு பதிவாக ஃபெனல் கூட போட்டுக்கலாம், சோம்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டு அரைக்கலாம், தேங்காய் போட்டு அரைக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வெரைட்டின்னு சொல்லலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம கரகரப்பாக அரைச்சிக்கலாம். யூஸ்வலாக அடை அப்படிங்கிறது நல்லா திக்காக நல்ல கரகரப்பாக இருக்கும். ஆனால் நான் வந்து செய்ய போகிறது அடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடை தோசை மாதிரி இருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் விட்டும் பண்ணலாம், புளிக்க வச்சும் பண்ணலாம், இல்லை புளிக்க வைக்காமையும் பண்ணலாம். நீங்கள் எப்படி பண்ணாலும் அது நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் இந்த டைம் புளிக்க வச்சு பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் பேட்டரெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு பெருங்காயம் எல்லாம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா இதை மூடி மூடி அப்படியே வச்சிடலாம் ஒரு 3லேருந்து 4 மணி நேரம். இப்போ அடைக்கு அவியலுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகமெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் அவியல் தான். இப்போது பச்சை மிளகாய், கறிவேப்பிலை போட்டு நூக்கல் இருந்துச்சு என்கிட்ட. ஸோ அதை வந்து நான் போட்டுட்டேன். நீங்கள் எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டு நான் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்க போகிறோம். மார்னிங் அப்படிங்கிறதுனால டைம் இல்லைங்கிறதுனால நான் கடைசியாக தாளித்து போடுறதுக்கு பதிலாக நான் முன்னாடியே தாளிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இது நல்லா கொதிச்சிரும். அரைக்கிறதுக்கு இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய், அதுக்கப்புறம் ஜீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் புளிப்புக்காக கொஞ்சம் தயிர் போட போகிறேன். திக்னஸ்க்காக ஒரு 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. ஸோ அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அந்த அரைச்சி வச்ச விழுதை நம்ம போட போகிறோம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச விழுது ஒரு 5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சா ரெடி ஆகிடும். இந்த டைமில் அவியலுக்கு இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் தேவைப்படுதுன்னா மஞ்சத்தூள், உப்பு தேவைப்படுதுன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இந்த அவியல் செய்யறதுக்கு மேக்ஸிமமே வந்து ஒரு 8 நிமிஷம் தான் ஆகும்.
ஸோ மார்னிங் டைமில் ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம இதை தேங்காயை வேக வைக்கிறதுனால இது கெட்டும் போகாது. ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. இப்போ நமக்கு அந்த புளிக்க வச்சு அந்த மாவும் ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கலந்துக்கலாம். தண்ணி கலந்துட்டு கூட நீங்கள் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் ஓகே. இப்போது நம்ம அயன் தோசை தவை நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் நம்ம வேக வச்சா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதை திருப்பியும் போடலாம், திருப்பி போடாமல் அப்படியும் சாப்பிட்லாம். ஸோ உங்களோட இஷ்டம்தான், உங்களுக்கு எது பிடிக்குமோ அதே மாதிரி பார்த்துங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக தின்னான அடை தோசை நமக்கு ரெடி. அவியலோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே கம்பு அடையும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ட்ரெடிஷ்னலாக எப்படி அடை அதையும் நான் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டாவது நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் அடையெல்லாம் ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள இந்த அடையெல்லாம் சாப்பிடும்போது நீங்கள் வந்து மார்னிங் தான் சாப்பிடணும், நைட்டு வந்து சாப்பிட வேணாம். மார்னிங் வந்து ஒரு நல்ல எனர்ஜியாக இருக்கும். நம்ம மார்னிங்லேருந்து மதியானம் லஞ்ச் வரைக்குமே உங்களுக்கு பசிக்காது. வெயிட் லாஸ்ன்னு போகும்போது நீங்கள் இது மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ஸோ பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோ கால்சியம், அவ்வளோ அயன், அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 1800 ரெசிபிஸ் இருக்கும். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 இயர்ஸாக. அதுலேயே வந்து 5,000 to 8,000 recipes இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.